ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்து நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நாளைக்காகக் கவலைப்படாதிருங்கள். நாளையத்தினம் தன்னுடையவைகளுக்காகக் கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும்.
நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடக்க வேண்டும் என்பது தேவனால் திட்டம் பண்ணப்பட்டிருக்கின்றது. அவருடைய நிர்ணயத்தின்படி ஒவ்வொரு நாளும் எல்லா காரியங்களும் நடந்தேறும். தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதோடு இசைந்து நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் நமக்கு நிறைவான பலனை கொடுக்கும். நாளைய தினம் நடக்க வேண்டிய காரியங்கள் பல நேரங்களிலும் நமக்கு மிகுந்த மன நோவாக இருக்கின்றது. நம்முடைய பலனுக்கும் தகுதிக்கும் திறமைக்கும் அப்பாற்பட்ட காரியங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியது வரும்பொழுது நம்பிக்கையற்று போகின்றோம். எப்படி இந்த காரியங்கள் எல்லாம் நடந்தேறும் என்று கவலைப்படுகின்றோம். இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார், நீங்கள் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். தேவனுடைய கரங்களில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுப்போம். அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறவர். நம்முடைய திறமையினால் நாம் ஒன்றையும் சாதிக்க இயலாது. தேவ கிருபையும் ஆண்டவருடைய தயவும் தான் நமக்காக எல்லாவற்றையும் செய்கின்றது. ஆகவே உணவுக்காகவோ உடைக்காகவோ வேறெந்த காரியத்துக்காகவோ கவலைப்பட வேண்டாம். மாறாக கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருங்கள். கர்த்தர் எனக்காக செய்வார், ஆண்டவர் எனக்காக இந்த காரியத்தை நடப்பிப்பார் என்று முழு நிச்சயமாக நம்பியிருங்கள். எவ்வளவு பெரிய காரியமாயிருந்தாலும் அது தேவனால் நமக்கு வாய்க்கும், கர்த்தரால் அவைகள் கைகூடும். ஆகவே கர்த்தரை நம்பியிருங்கள். உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். ஒன்றும் கெட்டுப்போவதில்லை, ஒன்றும் தவறாகி போவதும் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவார். கர்த்தரை நம்பி இந்த நாளை எதிர்கொள்ளுவோம். சகலத்தையும் கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணி அவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். நாமும் சந்தோஷப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் கவலை இல்லாமல் வாழும்படிக்கு நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக எங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் என்ன சம்பவிக்க வேண்டும் என்று நீர் நிர்ணயம் பண்ணி இருக்கிறீர். நீர் சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக செய்கின்ற தேவன். ஆகவே இந்த நாளின் காரியங்களை எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கடினமானதும் சவாலானதுமான காரியங்களையும் நீர் எங்களுக்கு லகுவாக செய்து கொடுக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தருடைய கரங்களே தருகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.